அன்பு நண்பர்களே, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ, நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற எலக்ட்ரிசிட்டிக்கு T N E B எப்படி சார்ஜ் பண்ணுறாங்க, அதனுடைய ஸ்லாப் ரேட் என்னன்றதை ஃபஸ்ட்டு ஸ்லைடில் நம்ம பார்த்துட்ருக்குறோம். அது வந்து நூறு யூனிட் வரைக்கும் யூஸ் பண்ணால் என்ன சார்ஜு, இரநூறு யூனிட் வரைக்கும் யூஸ் பண்ணால் என்ன சார்ஜு, ஐநூறு யூனிட் யூஸ் பண்ணால் என்ன சார்ஜு, ஐநூறு மேலே போச்சுன்னா என்ன சார்ஜுன்னு பார்த்துட்டோம். அடுத்த ஸ்லைடில் இப்போ பார்க்குறது ஐநூறு யூனிட் கன்சம்ஷன் பண்ணால் எவ்வளோ நம்மளுக்கு சார்ஜ் ஆகுது, ஆயிரத்தி நூற்றி முப்பது ரூபா. இதே வந்து ஐநூறு யூனிட்டுக்கு மேலே போச்சுன்னா ஒரு யூனிட் எக்ஸ்ட்ரா போனாலும் அதுக்கான சார்ஜ் வந்து எவ்வளோ அதிகமாகுதுன்னு பாருங்கள், ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஆறு ரூபா. அதாவது முதல்ல பார்த்தது ஆயிரத்தி நூற்றி முப்பது ரூபா, இப்போ பார்த்தீங்கன்னா அறுநூற்றி ஐம்பது ரூபா கிட்ட டிஃப்ரென்ஸ் ஒரு யூ ஒரு யூனிட்டுக்காக. ஸோ பார்த்து சிக்கனமாக யூஸ் பண்ணுங்கள். ஐநூறு யூனிட்டுக்குள்ளே யூஸ் பண்ணால் பெரிய வித்தியாசம் வராது. பட் ஐநூறு மேலே மேலே போச்சுன்னா நல்லா ரேட் வித்தியாசம் வரும். அதனால் எதுவாக இருந்தாலும் டவுட் எதாக இருந்தால் எனக்கு பின் பண்ணுங்கள், உங்களுக்கு நான் பதில் சொல்கிறேன். அடுத்த அப்டேட் வர வரைக்கும் காத்துன்னு இருங்க. லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களிடந்து விடைபெறுவது உங்கள் அருள்.